Hi friends, welcome back to my channel. நம்மளோட டெய்லி லைஃப்க்கு தேவைப்படக்கூடிய kitchen tips நிறைய இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒவ்வொரு டிப்ஸும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் சேனலில் வீடியோஸ் போஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். எப்பயுமே ஊதுபத்தியெல்லாம் கொளுத்தி வைக்கிறோம் அப்படின்னா இந்த ஒரு சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வாஸ்லின் எடுத்து எல்லா பக்கமும் லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊதுபத்தியை கொளுத்தி வச்சோம் அப்படின்னா நல்ல வாசனையாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப நேரத்துக்கு நின்று எரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். ஊதுபத்தியை கொளுத்தி வைக்கிறதுக்கு ஸ்டாண்ட் எதுவும் இல்லை அப்படின்னா கிச்சனில் இருக்கிற விசிலே நமக்கு கரெக்டாக இருக்கும். அந்த விசிலில் வச்சு நம்ம ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சம்டைம்ஸ் வந்து விசில் வந்து பழசாயிருச்சு, இல்லை நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கோம் அப்படின்னா அதை தூக்கி போட்டுறாமல் இந்த மாதிரி ஊதுபத்தி கொளுத்தி வைக்கிற ஸ்டாண்டாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேர்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்காக நிறைய டிப்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்காயெல்லாம் நம்ம வாங்கிட்டு வரோம் அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா க்ரீனிஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு ஒன் வீக் கழித்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஹார்டான மாதிரி ரஃப்பான மாதிரி ஆகிடும். சம்டைம்ஸ் வந்து கெட்டு போன மாதிரி கூட ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் ஒன் மந்த் வரைக்கும் நல்ல ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் எப்படி ஸ்டோர் பண்ணுறீங்களோ அதே கண்டிஷனில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு முருங்கைக்காயை மீடியம் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா சுத்தமான ஈரம் இல்லாத ஒரு பவுலாக பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் இந்த முருங்கைக்காய் எல்லாத்தையுமே நீங்கள் கட் பண்ணது எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. முருங்கைக்காயை கட் பண்ணும்போது ரொம்ப பெருசாகவும் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் வந்து ரொம்ப டம்ப் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட கோகோனட் ஆயில் இல்லை அப்படின்னா ஜிஞ்சலி ஆயில், அப்படி இல்லைனா வந்து வெஜிடபிள் ஆயில், அதாவது நீங்கள் குக்கிங்க்கு என்ன ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு நல்லா வந்து கோட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக நல்லா கோட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதுவும் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா காஞ்ச பாக்ஸாக இருக்கணும். அதில் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரை போட்டுட்டு அதுக்கப்புறம் முருங்கைக்காயை உள்ளே வச்சுட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி நீங்கள் ரெஃப்ரிஜரேட் பண்ணி ஒன் மந்த் வரைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது எந்த அளவுக்கு நல்லா க்ரீனிஷாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதே கண்டிஷனில் தான் ஒன் மந்த் வரைக்குமே இருக்கும். ஸோ கெட்டு போகாமல் காஞ்சி போகாமல் அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி கட் பண்ணும்போது சைடில் அந்த நார்லாம் வருது இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. ஒவ்வொரு வெஜிடபிள்ஸையும் நம்ம பார்த்து பார்த்து தான் வாங்குவோம் இல்லையா? ஸோ அதை பத்திரப்படுத்தி நல்ல பக்குவமாக கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம கற்றுக்கணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சம்மர் சீசனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வெஜிடபிள்ஸையும் நம்ம பார்த்து பார்த்து ஸ்டோர் பண்ணுறது ஒரு பெரிய டாஸ்க்கு தான். ஸோ கண்டிப்பாக அந்த டிப்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ஃபோர்த் டிப் என்னன்னு பார்க்கலாம். சாம்பார் செய்கிறப்போ அதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துட்டு வேக வச்சுட்டு பருப்பை தாளித்தோம் அப்படின்னா சாம்பார் நல்ல மணமாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃபிஃப்த் டிப் என்னன்னு பார்க்கலாம். சாப்பாடு செய்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த சம்மர் சீசனில் அடிக்கிற வெயிலுக்கு சாப்பாடை நம்ம வடித்து வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக கெட்டு போய் தண்ணி விட்டா மாதிரி ஆகுது இல்லையா? ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அரிசியை கழுவிட்டு ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி அதில் ஒரு ரெண்டே ரெண்டு ஐஸ் க்யூப்ஸை சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பாடு வடிச்சிங்க அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், நல்ல வெள்ளையாக இருக்கும். அதே சமயத்தில் சீக்கிரமாக கெட்டு போகாது, தண்ணி விட்டா மாதிரி ஆகாது. ஸோ சம்மரில் கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்ஸ்த்து டிப் என்னென்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா தொடச்சிட்டு உள்ளே ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சுருங்க. இப்போ இதில் வந்து பிஸ்கெட்ஸ் தான் நம்ம வச்சு ஸ்டோர் பண்ண போகிறோம். எல்லா பிஸ்கெட்ஸையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட வச்சுக்கலாம். டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஃப்ளேவர்ஸில் நீங்கள் பிஸ்கெட்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா அது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஸோ வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட நமத்து போகாமல் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சமாக வந்து சுகரை வந்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பிஸ்கெட்ஸ் பாக்ஸ்க்குள்ளே இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் போடுறதுனால நமக்கு என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்ஸில் இருக்கிற எக்ஸஸான அந்த ஆயில் எல்லாத்தையுமே இது அப்சர்வ் பண்ணிக்கும். எப்பயுமே வந்து பிஸ்கெட்ஸ்லாம் செய்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து ஆயில், பட்டர், கீ இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணி தான் செய்வாங்க இல்லையா? ஸோ அது எல்லாத்தையுமே இது நல்லாவே அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ இதனால கூட சீக்கிரமாக வந்து பிஸ்கெட்ஸ் வந்து நமத்து போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு அவாய்ட் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். செவன்த் டிப் என்னன்னு பார்க்கலாம். ஜூஸ் பாட்டில்ஸ்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா சில பாட்டில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா க்ரிப்பாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஜூஸ் பாட்டில்ஸ் எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி நல்லா சுத்தமாக தொடச்சி நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இந்த மாதிரி வேர்க்கடலை, உடச்ச கடலை, பருப்பு வகைகள்லாம் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் ரெஃப்ரிஜரேட் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வெளியில் வச்சு கூட ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாமே எடுத்து நம்ம வாஷ் பண்ணி அதை கூட நம்ம ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும், நமக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி குட்டியாக ஒரு ரெசிபி பார்த்துடலாமா?
பருப்பு உருண்டை குழம்பு கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலாமா? மிக்சி ஜாரில் சோம்பு, காஷ்மீரி சில்லி, கருவேப்பிலை, ஊற வச்ச கடலைப்பருப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பிளெண்டரில் ஒரு பெரிய வெங்காயம், அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு கேப்சிகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூட பல்ஸ் மோடில் வச்சு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அரைச்ச எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துக்கோங்க. இது கூடவே மஞ்சத்தூள், உப்பு, ஆயில், பொட்டுக்கடலை மாவு சேர்த்து மிக்ஸ் கொடுத்துட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க.
இந்த மாவு மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம சேர்த்துருக்கிற இன்க்ரீடியன்ஸே நமக்கு கரெக்டாக இருக்கும். பொட்டுக்கடலை மாவு சேர்க்கறதுனால நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். எண்ணெயில் நல்லா செவந்து வர அளவுக்கு சிம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துட்டு ஒரு ஓரமாக வச்சிருங்க. மிக்சி ஜாரில் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
பொரிச்ச
எண்ணெயிலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. சோம்பு சேர்த்து பொரிய விட்டதுக்கு அப்புறமா அரைச்சி பேஸ்ட்டு, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு
மசாலாவை நல்லா வதக்கிட்டு கூடவே லெமன் சைஸில் புளி தண்ணியும் வாட்டரும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வரும்போது உருண்டைகளை சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. குழம்பு நல்லா திக்காகி வரும்போது கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் செஞ்சுட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். எயித்து டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு ஷர்ட்டை எத்தனை தடவை திருப்பி திருப்பி போட்டாலுமே காலரில் மட்டும் அழுக்கு படியாது. அது என்ன டிப்புன்னு பார்க்கலாமா? ஷர்ட்டில் காலரில் தான் அதிகமாக அழுக்கு படியும். ஸோ அதை வந்து துவைச்சி துவைச்சி அந்த இடமே பார்த்திங்கன்னா ரொம்ப நஞ்சு போன மாதிரி, சில ஷர்ட்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலர் பகுதி மட்டும் கொஞ்சம் கிழிஞ்சு போன மாதிரி ஆகிடும். நம்ம வாஷிங் மிஷின்லேயே துணியை போட்டால் கூட காலரில் நல்லா ப்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வாஷிங் மிஷினில் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்த வந்து ப்ரஷ் பண்ணி ப்ரஷ் பண்ணி அந்த இடமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேமேஜ் ஆன மாதிரி ஆகிடும். இல்லை ஷர்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், அந்த காலர் போர்ஷன் மட்டும் ரொம்ப டேமேஜ் ஆன மாதிரி இருக்கும். முக்கியமாக ஒயிட் கலரில் ஷர்ட்ஸ்லாம் போட்டோம் அப்படின்னா சொல்லவே தேவையில்ல, அந்த காலர் போர்ஷனை துவைக்கிறதே நமக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஸோ அதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். பேப்பர் பேண்டேடுன்னு சொல்லிட்டு கடைகளில் கிடைக்கும். நமக்கு காயம்லாம் பட்டுச்சு அப்படின்னா அதில் பேண்டேட் போடுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த பேண்டேட் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே கிடைக்கும். அதை ஒரு ரோல் மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இந்த பேண்டேடை கட் பண்ணுறது ரொம்ப easy தான். இது பேப்பர் பேண்டேடுன்றதுனால கையிலேயே ஈஸியாக கிழிச்சிடலாம். சிசர் கூட நமக்கு தேவைப்படாது. நீங்கள் உங்களுடைய ஹேண்ட்பேக்லேயே கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ தேவைப்படும் போது கூட நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஷர்ட் காலருடைய சைஸ்க்கு ஏற்ற மாதிரி, அதாவது ரெண்டு சைடுமே லெஃப்ட் அண்ட் ரைட்டில் ஹாஃப் இன்ச்சை கேப்பு விட்டுட்டு அதுக்கப்புறம் சென்டரில் இந்த மாதிரி கட் பண்ணி ஒட்டிக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணி ஒட்டிட்டோம் அப்படின்னா வெளியிலேருந்து பார்க்கும்போது அந்த காலரில் ஒட்டி இருக்கிறது நமக்கு நல்லா தெரியும். ஸோ அது தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரெண்டு சைடுமே ஹாஃப் இன்ச் அளவுக்கு கேப்பு விட்டுட்டு நடுவில் வந்து ஸ்டிக் பண்ணிக்கோங்க. இது பேப்பர் டைப் பேண்டேடுங்கிறதுனால நமக்கு எவ்வளோ ஸ்வெட் ஆனாலும் கவலையே இல்லை. அந்த அழுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த பேண்டேடில் தான் படும். ஸோ இதை நீங்கள் ஷர்ட் போடும் போது ஸ்டிக் பண்ணிக்கலாம். ஷர்ட்டை வந்து நீங்கள் கலட்டும் போது அந்த ஸ்டிக்கரை நம்ம பிரித்து எடுத்துடலாம். ஸோ அழுக்கு ஃபுல்லாகவே அதில் போயிடும். நம்ம பிரித்து எடுத்துகிட்டு நம்ம ரொம்ப ஈஸியாக வாஷ் பண்ணிக்கலாம். கை வலிக்க போட்டு தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை, ப்ரஷ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் அப்படியே வந்து அந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு டைரெக்டாக நம்ம வாஷிங் மிஷினில் போட்டு வாஷ் பண்ணி நம்ம எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஷர்ட்டுக்குமே யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கலர்லலாம் நம்ம ஷர்ட் போடுறோம் அப்படின்னா அந்தளவுக்கு பெருசாக தெரியாது. ஆனால் ஒயிட் கலரில் ஷர்ட்டில் நம்ம போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த காலர் வந்து அழுக்கு நிறைய தெரியும். வாஷ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும், டேமேஜ் ஆன மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒயிட் கலர் ஷர்ட்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப காஸ்ட்லியான ஷர்ட்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா காலர் வந்து டேமேஜ் ஆகாமல் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்ஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் போகிற குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா உங்களோட ஒயிட் கலர் யூனிஃபார்ம் ஷர்ட்டை துவைக்கிறதுக்கு இனிமேல் உங்களுக்கு கவலையே இல்லைங்க. இந்த ஒரு சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணால் போதும். ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிற எல்லா டிப்ஸுமே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எட்டு டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு மறக்காமல் ஃபீட்பேக்கில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.